Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த yelagiri சுற்றுலாவில் வந்து முதலாவதாக பார்க்கவிருப்பது yelagiri Murugan கோயில். ஆரம்பிக்கும் போது எவ்வளோ அழகாக அற்புதமான ஒரு இடத்த ஆரம்பிக்கிறோம் பாருங்கள். வேலவன் கோயில், yelagiri Murugan கோயில், பாலமுருகன் கோயில் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா yelagiri அந்த படகு இல்லத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு அற்புதமான இடம். ஒரு மிகச் சிறிய குன்றின் மீது ஒரு தனியார் குடும்பத்தினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம்தான் இந்த வேலவன் கோயில். yelagiri வருபவர்கள் கட்டாயம் பார்க்கின்ற பார்க்க வேண்டிய ஒரு அமைதியான அற்புதமான கோயில் வந்து இந்த முருகன் கோயில். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் வந்து அப்படி மிகவும் அமைதியான இடம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா கவலைகளும் மறந்துடும். ஒரு அற்புதமான ஒரு உணர்வை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் முருகப்பெருமானும் வள்ளியும் வந்து குறவன் குரத்தியாக காட்சியளிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு அருகில் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க கடோத்கஜகன் நின்ற வடிவில் காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அது தவிர நவகிரக கோயிலும் வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயிலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இருக்கிறதுலையே வந்து ரொம்ப அமைதியான இடம், அழகான இடம். அதாவது இந்த கோயிலை சுற்றி இருக்க இடங்களை நீங்கள் வந்து அப்படி ஒரு சுற்று சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல், எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இந்த கோயிலை வந்து வழிபட முடியும். இந்த கோயில் வந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் பூஜை நடைபெறும். இங்கே எதுவும் நுழைவு கட்டணம் கிடையாது. நீங்கள் ஏதாவது விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கோயில் உண்டியலில் காணிக்கையை செலுத்த முடியும். நிச்சயமாக வந்து தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் வேலவன் ஸ்ரீ பாலமுருகன் வந்து உங்களது அனைத்து குறைகளையும் வந்து தீர்த்து வைப்பார். அதனால் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்கனாலும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு செய்யுங்க. நிச்சயமாக அந்த விஷயம் வந்து வெற்றி பெறும். நாங்களும் வந்து இந்த ஒரு அற்புதமான அழகான கோயிலை சுற்றி பார்த்துட்டு இறைவனை வழிபட்டு விட்டு தான் வந்து ஏலகிரியில் இருக்கின்ற அடுத்த இடங்களுக்கு சென்றோம். நீங்கள் அதனால் ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா, குடும்பத்தோடு வந்தீங்கனாலும் சரி, பேச்சுலராக வந்தீங்கனாலும் சரி, எப்படி வந்தாலும் இந்த yelagiri வேலவனை பார்க்காமல் செல்ல வேண்டாம். அந்த கோயிலின் ரம்யமான அழகை கண்டுகளிக்காமல் சென்றீர்கள் என்றால் அது ஒரு நிறைவில்லாத பயணமாக மாறும். தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது yelagiri லேக், அதாவது புங்கனூர் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இரண்டு வகையான போட்டிங் வந்து நீங்கள் போக முடியும். ஒன்று வந்து துடுப்பு போட், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெடல் போட். ஒரு ஆறு பேருக்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த துடுப்பு போட்டிங்கில் போகிறது வந்து நல்லது, சரியாக இருக்கும். நான்கு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலியோ அல்லது நண்பர்களோ போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பெடல் போட்டில் போகிறது வந்து சரியாக இருக்கும். இங்கே வந்து கட்டணம் வந்து மிக குறைவு. ஒரு பர்சனுக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் நான்கு பேர் போனீங்கன்னா ஒரு போட்டுக்கு இரநூறு ரூபா தான். ஒரு இருபது நிமிஷம் வந்து சந்தோஷமாக இந்த லேக்கை வந்து சுற்றி வர முடியும். எப்போவுமே வந்து இந்த சுற்றுலா போகும்போது மட்டும் நமக்குள்ள ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கூடாது, ஒரு தயக்கம் இருக்கக்கூடாது. எது கிடைக்குதோ அதில் வந்து சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். இது குழந்தைங்க விளையாடுறது, இது பெரியவங்க விளையாடுறதுன்ட்டு நீங்கள் அந்த ஒரு வரையறை வச்சுக்கினீங்கன்னா அந்த சந்தோஷம் வந்து நிச்சயமாக கிடைக்காது. அதுவும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றிலும் வந்து மலையால் சூழப்பட்ட ஒரு லேக். அந்த லேக்கை நீங்கள் அப்படியே அந்த போட்டில் சுற்றி வரும்போதே வந்து அந்த இயற்கை காட்சிகள் வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மனதிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான இடம். அதனால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே எந்த ஒரு சேஃப்டி பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு அந்த சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா உன்னால் உடனே காப்பாற்றுற அளவுக்கு வந்து இங்கே டீம் இருக்காங்க. அதனால் யாராவது வந்து குடும்பத்தோட இல்லை நண்பர்களோட ஒரு நாளோ இல்லை இரண்டு நாளோ போகணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏலகிரிக்கு போயிட்டு வாங்க.
Yelagiriயில் இப்போ நிறைய இடங்களை உருவாக்கியிருக்காங்க. நிறைய வந்து அட்வென்ச்சர்ஸ் பா பார்க்லாம் இருக்குது. அதனால் இந்த yelagiri வந்து ஓரிரு நாட்களுக்கு மிகச்சிறந்த சுற்றுலாவாக இருக்கும்.
yelagiri சுற்றுலாவில் நாம் தற்போது சென்று கொண்டிருக்கும் இடம் வந்து SkyraaEntertainmentPark, அதாவது ஸ்கைரா பொழுதுபோக்கு பூங்கா. இது கிட்டத்தட்ட இந்த yelagiri லேக்லேருந்து ஒரு தோராயமாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதோட நுழைவு கட்டணம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முந்நூறு ரூபாய். காலையில் வந்து ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். ரெண்டு டைப் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் இங்கே இருக்குது. காலையில் போனீங்கன்னா விளையாட்டு, அட்வென்ச்சர்ஸ் அப்படின்ட்டு சிறுவர்கள், பெரியவர்கள் அது மாதிரி குதித்து கும்மாளம் அடிக்கின்ற நிறைய பொழுதுபோக்கு அம்சங்களை பண்ண முடியும். சாயங்காலம் போகும்போது லைட்டிங்ஸு, டான்ஸு, அப்புறம் இரவு கேளிக்கை நடனங்கள் அதெல்லாம் வந்து நடக்கும். உள்ளே நுழையும் போது இடது பக்கத்தில் இது மாதிரி குழந்தைங்க எகிரி குதிக்கிறதுக்கான அந்த அமைப்பு இருக்கும். குட்டீஸை கூட்டு போனீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வெறும் பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா வயது தரப்பினருக்கும் இங்கே பொழுதுபோக்கு அம்சங்களை கொடுத்துருக்காங்க. முதல் உள்ளே நுழையும் போதே அந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுற நிறைய விஷயங்களை வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து அந்த பலாமரம் வந்து நம்மளோட மனதை வந்து ரொம்ப அழகாக கவர்ந்தது. ஏன்னா இது சம்மர்ன்றதுனால கொத்து கொத்தாக ஒரே மரத்தில் வந்து காய்த்த அந்த இயற்கை காட்சியை வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். எந்தெந்த விஷயங்களை வந்து ரசிக்க முடியுமோ எல்லாத்தையுமே ரசிக்கணும். இது அதுன்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வச்சுக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோவை எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பலாப்பழத்தை வீடியோ எடுக்கிறது. அதை முடிச்சிட்டோடனே சின்ன சின்ன இந்த குளங்கள், குட்டைகள், சிலைகள் அப்படின்ட்டு கண்களை குளிர்ச்சியாக்கின்ற நிறைய விஷயங்கள் வந்து இந்த பார்க்கில் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக வந்து இந்த ஸ்கைரா, இந்த ரோப் வாக், இந்த ரோப் பாலத்து மேலே நடக்கிற அந்த இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஜாலியாக குடும்பத்தோடு நடந்து போகலாம். அந்த ரோப் பாலத்துக்கு முன்னாடி வந்து இது மாதிரி விதவிதமான நாய்களை வந்து வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் உங்களுடைய அந்த ரோப் பாலத்து மேலே, கயிறு மேலே நீங்கள் நடக்க முடியும். குடும்பத்தோடு போகும்போது மிக அற்புதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையே வந்து சின்ன சின்ன சந்தோஷங்களால் சூழப்பட்டது. எங்கெல்லாம் நம்ம வந்து சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியுமோ அதை நம்ம மறக்காமல் செஞ்சிடணும். கிடைக்கும் போதே செய்யணும். அதற்காக தான் இது மாதிரி சின்ன சின்ன சுற்றுலாக்கள் நம்ம போகிறது. சூப்பராக இருந்தது. மேலே நடக்கிறது வந்து ஒரு புது அனுபவமாக இருந்தது. நான் இது மாதிரி இதுக்கு முன்னாடி மேலே இவ்வளோ என்ஜாய் பண்ணது கிடையாது. ஜாலியாக இருந்தது. நீங்களும் வந்து இந்த ஸ்கைரா போனீங்கன்னா இந்த மேம்பாலத்து மேலே நடக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சேஃபானதும் கூட, எந்த ஒரு ஆபத்தும் இதில் கிடையாது. நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு மேலே வாக்கிங் போகலாம். முந்நூறுபாய்க்கு வந்து நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல ஒர்த்தான பிளேஸுங்க. அதனால் நீங்கள் வந்து என்னடா முந்நூறுபாய்ன்ட்டு போகாமல் இருந்துடாதீங்க. முந்நூறுபாய்க்கு மேலே ஒர்த்து இருக்கிற பிளேஸ் இது. அதனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேம்பாலத்தை முடிச்சுட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ளே இருக்கிற ஒரு பார்க்குக்கு போயிட்டு இருந்தோம். அந்த பார்க் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காட்சிகள், நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தது. அதில் மிக முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் பலூன் மாதிரி ஒரு அமைப்பை செஞ்சு அந்த அமைப்புக்குள்ளே வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து அந்த இதில் வந்து ஒரு மூணு நாலு பேர் போகலாம், மூணு பேர் போகலான்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர், ஒருத்தவங்களுக்கு ஐம்பது ரூபா, சாரி நூற்றம்பது ரூபா. ஒரு தடவை அந்த பத்து நிமிஷம் வந்து நீங்கள் அதில் என்ஜாய் பண்ணதுக்கு அறநூறுரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். அறநூறுபாய்க்கு ஒர்த்தாங்க நிச்சயமாக ஒர்த்து. செம்ம என்டர்டைன்மெண்ட்ங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அதுக்கு நல்ல எனர்ஜி வேணும். எனர்ஜி இருக்கிறவங்களால தான் வந்து இதில் என்ஜாய் பண்ண முடியும். நம்மளும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்து இந்த ஸ்கைரா போனீங்கன்னா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருந்ததுங்க உண்மையிலே. இதுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சா இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி என்டர்டைன்மெண்ட் இது. அந்த அறநூறுபாய்க்கு ஒர்த்தான ஒரு என்டர்டைன்மெண்ட். பத்து நிமிஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போகும். இன்னும் ரொம்ப நேரம் அதில் இருக்கணும்னு ஒரு உணர்வை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான இடம். இந்த மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட் வந்து இந்த ஸ்கைராவில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியில் மிதக்கும். அவர் வந்து கரெக்டாக அதை ஸ்ட்ரைட் பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம உள்ள பல்ட்டி அடிச்சுன்னு விளையாடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு இடங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் ஏ yelagiri போயிருக்கோம். அப்போல்லாம் இவ்வளோ என்டர்டைன்மெண்ட் கிடையாது. ஆனால் இப்போது நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாயங்காலம் போனதுனால அங்கே கொஞ்சம் லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. நடன நிகழ்ச்சிகள்லாம் நிறைய போட்டாங்க. இந்த உலக அதிசயங்களை வந்து லைட்டிங்கில் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே அற்புதமாக இருந்தது. இந்த வீடியோட கடைசியில் வந்து அந்த டான்ஸையும் காமிக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். நன்றி நண்பர்களே. நம்மளோட இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.